பிரம்மனே நமக என்றதொரு தாரக மந்திரம் என்னாலும் வாழ்ந்திடுவே. வில்லும் அம்பும் பளபளக்க விஸ்வ பிரம்மகினமோ ஜொலி ஜொலிக்க. வில்லும் அம்பும் பளபளக்க விஸ்வ பிரம்மகினமோ ஜொலி ஜொலிக்க. பளபளக்க ஜொலி ஜொலிக்க பளபளக்க ஜொலி ஜொலிக்க வெற்றி கொடி பறக்கின்றதே. பளபளக்க ஜொலி ஜொலிக்க பளபளக்க ஜொலி ஜொலிக்க வெற்றி கொடி பறக்கின்றதே. தியாகராஜ பாகவதர் கீர்த்தனைகள் என்றும் மனதில் நிற்குமையா. தியாகராஜ பாகவதர் கீர்த்தனைகள் என்றும் மனதில் நிற்குமையா. அவர் போலே பாகவதர் பாரினிலே எவரும் உண்டோ அன்னாரின் புகழ் பாடுங்க. அவர் போலே பாகவதர் பாரினிலே எவரும் உண்டோ அன்னாரின் புகழ் பாடுங்க. அறிவியல் மாமேதை பலருமே மிஞ்சியவர் நம்ம NSK. அறிவியல் மாமேதை பலரையுமே மிஞ்சியவர் நம்ம NSK. அன்று சொன்ன வார்த்தையெல்லாம் இன்றளவும் பலிக்குதையா அன்னாரின் புகழ் பாடுங்க. அன்று சொன்ன வார்த்தையெல்லாம் இன்றளவும் பலிக்குதையா அன்னாரின் புகழ் பாடுங்க. தச்சு வேலை நம்ம தொழில், நகைகள் படைப்பதும் நம்ம தொழில். தச்சு வேலை நம்ம தொழில், நகைகள் படைப்பதும் நம்ம தொழில். வீடு வாசல் ஜன்னல்களை விதவிதமான நகைகளையும் படைப்பதும் நாமதானே. வீடு வாசல் ஜன்னல்களை விதவிதமாய் நகைகளையும் படைக்கும் நாம பிரம்மாதானே.
உலகை படைத்த பிரம்மாவின் உயர்ந்த குலத்தில் பிறந்தோரே, உலகை படைத்த பிரம்மாவின் உயர்ந்த குலத்தில் பிறந்தோரே, விஸ்வகர்ம குலத்தோரை விண்ணை தொடும் புகழ்தனையே பெற்றிடுவீர் என்னாலுமே. விஸ்வகர்ம குலத்தோரே விண்ணை தொடும் புகழ்தனையே பெற்றிடுவீர் என்னாலுமே. வில்லும் அம்பும் பளபளக்க விஸ்வகர்ம இனமோ ஜொலி ஜொலிக்க, வில்லும் அம்பும் பளபளக்க விஸ்வபிரம்ம இனமோ ஜொலி ஜொலிக்க, பளபளக்க ஜொலி ஜொலிக்க பளபளக்க ஜொலி ஜொலிக்க வெற்றி கொடி பறக்கின்றதே. பளபளக்க ஜொலி ஜொலிக்க பளபளக்க ஜொலி ஜொலிக்க வெற்றி கொடி பறக்கின்றதே. பளபளக்க.
53 வருஷம் திருநெல்வேலி வருது. இதை வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒன்று போல பெரிய லெவலில் நடத்தணும்னு ஏற்பாடு பண்ணிருக்கோம். உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு வேணும். கண்டிப்பாக. ஆமாம், நான் வந்து இப்போ பத்திரிகைலாம் அடிக்க சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நான் பத்திரிகை தரேன். ஏன்னா நயினார் நாகேந்திரன் இது எம்எல்ஏ அவரை கூப்பிட்டுருக்கு, எம்பி ராபர்ட் பிச்சை அவரை கூப்பிட்டுருக்கு. அது இல்லாமல் இப்போ மாற்று சமுதாயத்தில் பந்தல் ராஜா, அது இல்லாமல் முக்கியமான பிரமுகர் எல்லா சாதியில் உள்ள ஒவ்வொரு ஆளும் ஃபுல்லாக கூப்பிட்டுருக்கு. ஏன்னா நம்ம சமுதாயத்தில் நம்ம புகழை நம்ம பெருமையை நம்ம சொல்கிறத விட மாற்று சமுதாயம் வந்து சொன்னால் நம்மளுக்கு ஒரு பேர் இருக்கும். கண்டிப்பாக. நம்ம இப்போ அதனால தான் வந்து இந்த வருஷம் எப்படியாட்டும் இந்த இதை நடத்தி ஆகணும். ஏன்னா மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு. நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பயணம் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கெங்கே பிரச்சனை நடக்கோ அங்கே ஃபுல்லாமே நம்மளோட பயணம் போய்கிட்டே இருக்கு. அதனால கண்டிப்பான முறையில் உங்களோட ஒத்துழைப்பு வேணும். உங்களுக்கு அது மாதிரி எந்த டயத்தில் எந்த பிரச்சனை இங்கேயோ இல்லை வெளியோ எந்த பிரச்சனை யார் உங்களுக்கு என்ன பிரச்சனை கொடுத்தாலும் எங்களை கண்டிப்பாக நீங்கள் கூப்பிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பான முறையில் நாங்கள் பசங்க நிற்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். சரி, எதுனாலும் சரிதான், அது லீகலாக இருந்தாலும் சரிதான், இல்லீகலாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு எப்பவும் பாதுகாப்பு மாதிரி உங்கள் வீட்டு பிள்ளை நாங்கள் கூட நிற்போம் உங்களுக்கு.